உறுப்பினர் பேரவை தலைவர் அவர்களே ஒரு நாட்டிலே ஒரு சிலர் மட்டும் வளர்வதற்கு பேர் நாட்டினுடைய வளர்ச்சி அல்ல அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி அந்த எண்ணத்திலே முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே எடுக்க வேண்டிய சாதிவாரி கணக்கெடுப்பை இன்னும் ஏதோ காரணங்களுக்காக தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை மக்கள் தொகை கலப்பு மட்டுமல்ல சாதிவாரி கலக்கெடுப்பும் சேர்த்து எடுக்க வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் கொங்குனாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அந்த தீர்மானத்தை முழுமையாக வரவேற்கின்றோம் அப்படி சாதிவாரி கணக்கெடுக்கும் பொழுது சாதிகளை கன்சால்டேட் செய்யும் பொழுது ஒவ்வொரு சாதியிலும் பல பிரிவுகளாக இன்றைக்கு பேசப்படுகிறது கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே கொங்கு வேளாண் கவுண்டர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்த போது கூட பதினாறு பிரிவுகளை ஒன்றாக சேர்த்து கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்ற பெயரை சூட்டி அதை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்தார் அதன் மூலமாக அந்த சமுதாயம் இன்றைக்கு பல்வேறு வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது அப்படி அருந்தது சமுதாயத்திலும் அதை போன்ற பல பிரிவுகள் இருக்கிறது அதனால வருங்காலத்தில் சாதிவாரி கலக்கெடுப்பை கணக்கெடுப்பை எடுக்கும் பொழுது அந்தந்த சாதிக்குள் இருக்கிற உட்பிரிவுகளை ஒற்றுமைப்படுத்தி ஒரே பெயராக தேவர்களிலும் உண்டு எல்லோரிலும் உண்டு அதை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசிற்கு வைக்க வேண்டும் அதேபோல பொருளாதார சமூக நிலைப்பாடுகள் என்பது ஒவ்வொரு சாதியிலும் இருக்கிறது ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் அந்த சாதி முழுவதும் வளர்ந்து விட்டதாக அர்த்தமல்ல எந்த ஒரு சாதியில் இருக்கிற அந்த இடஒதுக்கீட்டினால் பயன்பெற்றவர்கள் அரசு அதிகாரிகளாக பல்வேறு வளர்ச்சிகளை பெற்றிருக்கும் பொழுது அவர்கள் குழந்தைக்கு இருக்கிற வாய்ப்பு அதே சாதிக்குள் இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு கிடைப்பது கிடையாது அதை உறுதி செய்ய வேண்டும் ஒவ்வொரு சாதியிலும் இருக்கிற அடித்தட்டு மக்கள் வளர வேண்டும் அப்படி அந்த வகையிலும் அதை ஆலோசித்து அப்படிப்பட்ட தீர்வுகளுக்கான அந்த கோரிக்கைகளையும் உள்ளடக்கி இந்த சாதிவாளி கணக்கெடுப்பை எடுத்தால் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி வரும் அதே போல இப்போது நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் அங்கே வைத்திருக்கின்றோம் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாயிலாக இந்த அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுப்பதற்கான அந்த முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து இந்த முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன் நன்றி வணக்கம்